Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான கூடக்கடை வெங்காய சமோசா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இந்த சமோசா செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம சமோசாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணி சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கேரட்டை பெரிய கண்ணுடைய காய் துருவுறதில் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரு 50% வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இதில் காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கை கூட நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம சமோசாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 லிட்டர் கப்பில் 1 கப் எடுக்கிறேன். ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்தி கூட நீங்கள் அளந்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இந்த கோதுமை மாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மாவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவு மாவு எடுத்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவை ஒரு கட்டையில் வச்சுட்டு இந்த மாதிரி கையால் நல்லா நீவி கொடுத்து மாவு சாஃப்ட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது சமோசா சீட் வந்து உங்களுக்கு மடிக்கும் போது உடையாமல் இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி சாஃப்டாக பிசையுமோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நீங்கள் அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு கத்தியால் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போது எல்லா மாவையும் நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு உருண்டை எடுத்துகிட்டு கோதுமை மாவில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி எப்படி நார்மலாக தேய்ப்போமோ அது மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா பேப்பர் மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுதோ தேய்க்கும் போது மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா பேப்பர் போல் தேய்ச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதை வந்து ஓரங்களில் 4 பக்கமும் இந்த மாதிரி சமமாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்போ நம்ம சமோசா சீட் வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி பிசைஞ்சிட்டு இதே போல் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் வந்து சப்பாத்தி போல் தேய்ச்சிட்டு சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து தோசைக்கல்ல போட்டு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு மாவை இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு திருப்பி திருப்பி விடுங்க. ரொம்ப சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டு எடுக்கக்கூடாது. அந்த மாவில் உள்ள ஈரப்பதம் போனால் போதும். லைட்டாக உங்களுக்கு மாவு வந்து வெள்ளை கலராக மாறும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. இதே போல் எல்லா மாவையும் போட்டு எடுத்துருங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிக்கலாம், ரெண்டு பாகமாக. எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான், சமோசா சீட் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த சீட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 3-4 நாள் வரைக்கும் வச்சு கூட நீங்கள் வந்து சமோசா எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி செய்யலாம். நான் இப்போ எல்லாத்துலேயும் சமோசா போடலை, ஒரு தேவையான அளவுக்கு மட்டும் சமோசா போட்டுக்க போகிறேன். ஸோ நம்ம எடுத்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா ஒரு 12 சமோசாக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கோதுமை மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி, கோதுமை மாவு பேஸ்ட்டும் ரெடி, நம்ம ஷீட்டும் ரெடி. இப்போ ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். ஒரு ஷீட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாதியாக மடித்து கொடுங்க, நான் மடிக்கிற மாதிரி. இப்போ கோன் மாதிரி கிடச்சிருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மடித்த பகுதியில் கொஞ்சமாக கோதுமை மாவு பேஸ்ட்டை வந்து தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம மடிக்கும்போது அந்த ஷீட் நல்லா ஒட்டிக்கும், எண்ணெயில் போடும்போது பிரியாமல் இருக்கும். மேலே இருக்க பகுதியிலையும் கோதுமை மாவு பேஸ்ட்டை இந்த மாதிரி தடவிட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உள்ளே கோன் மாதிரி வந்துடும். அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு லைட்டாக அந்த ஸ்டஃபிங்கை அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேல் பக்கமாக இருக்க ஷீட்டில் வந்து லைட்டாக கோதுமை மாவை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மடித்து விட்டுட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒட்டிக்கும். முதல்ல இருக்க அந்த சீட்டில் ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பேஸ்ட்டு தடவி நல்லா ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறதுலையும் கோதுமை மாவு பேஸ்ட்டு தடவி நல்லா ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு எண்ணெயில் போடும்போதும் பிரியாது. அதே மாதிரி நம்ம பொரிக்க வரைக்குமே அந்த இது பிரிஞ்சு போகாமல் அப்படியே நிற்கும். இப்போ பாருங்கள், நல்லா முக்கோணமாக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஷீட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யும்போது தான் ரொம்ப கஷ்டம் மாதிரி தெரியும். ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா அது எப்படின்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அப்போ நீங்கள் அடுத்தடுத்தது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதே மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொன்று நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், மறுபடியும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் நிறைய மடிப்பு மடிக்க தேவையில்லை, ரெண்டே மடிப்பு மடிச்சிங்கனாலே போதும். கடையில் கிடைக்கிற சமோசா மாதிரியே அழகாக உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், இன்னொரு சமோசா நம்ம செஞ்சாச்சு.
நீங்கள் அடுத்தடுத்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஆவி விடுற அளவுக்கு சூடாக இருக்கக்கூடாது. ஒரு 70% சூடானால் போதும். இந்த மாதிரி நீங்கள் சமோசாவை உள்ளே சேர்க்கும் போது அதை சுற்றிலும் சின்ன சின்ன பபுள்ஸ் வரணும், அந்த சூட்டில் இருக்கணும். இப்போது ஒவ்வொரு சமோசாவும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு சைடு அப்படியே பொரியட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரமாக உங்களுக்கு அது கரிஞ்சு போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு பூரி மாதிரி புஸ்ஸுன்னு எலும்பிரும், எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே திருப்பி திருப்பி கொடுத்து ஃப்ரை பண்ணி எடுங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு லைட்டான ஒரு கோல்டன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு சமோசா. இப்போ இது எல்லாமே ஃப்ரை ஆயிருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரியே நீங்கள் மீதி இருக்க சமோசா எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கோதுமை மாவில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான சமோசா ரெடி. கண்டிப்பாக இந்த அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோதுமை மாவு சமோசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.